ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது அவரைக்கொட்டை இல்லை மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறேன். அதோட ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு குழம்புக்கு புளி ஊற வச்சுக்கலாம். புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சை பழம் சைஸில் ஊற வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதுனால அது அதுக்கேற்ற மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் கம்மியாக செஞ்சிங்கன்னா ஒரு கொஞ்சம் புளி மட்டும் கம்மி பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணால் சரியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு வாட்டி அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையானது வந்து ஒரு அஞ்சு ஆறு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நாட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயமே எடுத்துக்கோங்க. ஒரு மூணு பூண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாமே க்ளீன் பண்ணி அரிஞ்சு வச்சுக்கலாம். வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுக்கிறேன். கத்திரிக்காவும் தக்காளியும் அரிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு கீரை காய்கறிலாம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தானியங்களும் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பட்டாணி, சுண்டல், அவரைக்கொட்டை இதெல்லாமே அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவரைக்கொட்டை வாரத்துக்கு ரெண்டு நாள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதில் விட்டமின் இ, விட்டமின் கே இருக்குது. இதில் வந்து நார்ச்சத்து இருக்குது, புரதச்சத்து இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது கண்டிப்பாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கத்திரிக்காவை நீங்கள் முழுசாக போட்டாலும் சரி, இல்லை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு கத்திரிக்காய்ன்றதுனால உள்ள சொத்தை ஏதாவது இருக்குன்னு சொல்லி நான் நாலாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அவரைக்கொட்டை இந்த அளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ நம்ம வெந்துருச்சு, அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா கார குழம்புன்றதுனால எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டா கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அதே மாதிரி வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டால் காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப கருகக்கூடாது, லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமேட்டா கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே ஒட்டுக்கா போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கணும். ஏன்னா நல்லா வதங்குறதுல தான் குழம்போடைய டேஸ்ட்டே இருக்குது. வதங்குறதுக்காக உப்பு மஞ்சத்தூள் ரெண்டுமே போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாம். அதுக்குள்ளே நான் வந்து தக்காளி அரிஞ்சு எடுத்துக்கிறேன். மொச்சக்கொட்டை சாப்பிட்றதுனால நம்ம ரத்தத்தில் இருக்க கொழுப்பு அளவை கண்ட்ரோலாக வச்சுக்குது. அதுக்கப்புறமேட்டா ரத்த சிவப்பணுக்கள் இருக்கு இல்லையா, அதோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துது. மொச்சக்கொட்டையை சக்கரை நோய் இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. சிறுநீரகத்தில் கல் இருக்கிறவங்க, வாதம், ஊறல் வியாதியெல்லாம் இருக்கிறவங்க இல்லையா, தோல் வியாதி அது இருக்கவங்க கூட மொச்சக்கொட்டை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நம்மளால் டெய்லி எடுத்துக்க முடியலனா கூட வாரத்துக்கு ரெண்டு வாட்டி கண்டிப்பாக எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கொட்டிடலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி போல், சின்ன மூடி போல் எடுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா துண்டு துண்டாக அரிச்சு போட்டுட்டு கொஞ்சமாக சீரகம், ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இது நல்லா மசிய அரைச்சிக்கலாம், நல்லா மைய அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டா கத்திரிக்காய் போடணும். க்ளீன் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய்லாம் நல்லா வேகட்டும்.
இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். அது நல்லா வேகட்டும். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காரக்குழம்புல மொச்சக்கொட்டை போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சேர்க்கறதுனால இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் புளி கரைச்சிக்கிறேன். புளி வந்து டேரெக்டாக ஊற்றக்கூடாது. புளியை நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கரைச்சி தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. உணவெல்லாம் அடிக்கடி தானிய வகைகள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த அவரைக்கொட்டையை நம்ம உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிட்டா, அப்படியே சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுண்டல், கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல்லாம் அடிக்கடி எடுத்துக்கோங்க. அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் நல்லா புளியை கரைச்சதுக்கப்புறமேட்டா கடைசியாக ஒரு வாட்டி ஃபில்ட்ரு பண்ணுங்கள். எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள். நம்ம என்ன தான் கழுவிட்டே இருந்தாலும் அதில் அடியில் வந்து அந்த மண் தூசி இருக்க தான் செய்யும். நீங்கள் ஃபில்ட்ரு வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் ஃபுல்லாகவே நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த புளியிலேயே நம்ம மிளகாத்தூள் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுருங்க. நம்ம புளியிலே மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் கலக்கிறதுனால இது இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டேரெக்டாக அதில் சேர்க்காம புளியில் கரைச்சி எடுத்து அதுக்கப்புறமேட்டா ஊற்றினா அது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இப்போது கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ மொச்சக்கொட்டை எடுத்து போடலாம். இங்கே பாருங்கள், வேக வச்சு எடுத்துருக்கிறது. இப்போ மொச்சக்கொட்டை எடுத்து கொட்டிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காயெலாம் மொச்சக்கொட்டை கூட நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். மிளகாத்தூளை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த புளித்தண்ணி நல்லா கலக்கி ஊற்றிக்கோங்க. உள்ளே தூசு எதுவுமே இருக்காது. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். கத்திரிக்காய் ஒரு முக்கால் வேக்காடு வேகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறமேட்டா தான் நம்ம தேங்காய் எடுத்து ஊற்றணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சு நல்லா வர்றது ஓரளவுக்கு சுண்டுற மாதிரி ஆனதுக்கப்புறமேட்டா நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் உங்கள் குழம்புக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. காரம் சரியாக தான் இருக்கும். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. உப்பு கூட குறைவாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு காரெல்லாம் ரொம்ப சரியாக இருக்குது. இப்போ நம்ம கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிட வேண்டியது தான். சில பேர் தேங்காய் இல்லாமல் செய்வாங்க. தேங்காய் ஊற்றி செஞ்சால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக லஞ்ச் சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.